தமிழக சட்டமன்ற பேரவை தேர்தலை முன்னிட்டு இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க. மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அகிலம் போற்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை எடுத்துரைத்து இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். கழக வேட்பாளர்களுக்கு அமோக வரவேற்பு அளித்து வரும் பொதுமக்கள் நல்லாட்சி அளித்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கே தங்கள் ஆதரவு என உறுதிபட தெரிவிக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு தங்கதுரை வத்தலகுண்டு, செங்கட்டாம்பட்டி, மரியாப்பட்டி, வெள்ளாச்சிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு உதயகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். நாகை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ் பவுன்ராஜை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் ராமராஜன் தரங்கம்பாடி, திருவிளையாட்டம், செம்பனார் கோவில், ஆக்கூர் உள்ளிட்ட இடங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு ஓ எஸ் மணியனை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் ஜெயகோவிந்தன் கோவில்பத்து, அவுரிக்காடு, உம்பளச்சேரி, தலைஞாயிறு, சின்னக்கடை தெரு, ஓடாச்சேரி உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் செல்வி என் மீனாவை ஆதரித்து திருக்குவளை, கீழையூர், மேலப்பிடாகை, திருப்பூண்டி, வேளாங்கண்ணி உள்ளிட்ட இடங்களில் கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் சிங்கமுத்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு we Meganathan பஜார் வீதி, தேரடி வீதி, சன்னதி தெரு, அச்சரப்பாக்கம் சாலை, அக்பர் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று கழக அரசின் சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார். ஆரணி தொகுதிக்கு உட்பட்ட சேவூர், ராட்டினமங்கலம், இரும்பேடு, மாமண்டூர், நேத்தப்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களில் ஆரணி தொகுதி கழக வேட்பாளர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் திரு என் தளவாய் சுந்தரம் மற்றும் கழக நிர்வாகிகள் வெள்ளமடம், அண்ணாநகர், கரையான்குழி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடையே கழக அரசின் சாதனைகளை விளக்கி துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தனர். குளச்சல் தொகுதி வேட்பாளர் திரு கே டி பச்சைமால் மற்றும் கழக நிர்வாகிகள் தலக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களிடம் கழக அரசின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் திரு நாஞ்சில் முருகேசன் கழக தொண்டர்களுடன் ஆச்சாரிப்பள்ளம், அருகுவிளை, சரலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தார்.
திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேலப்பாண்டமங்கலம், அரவானூர், சந்தோஷ் நகர், லிங்க நகர், அன்பு நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளரும் அரசு தலைமை கொறடாவுமான திரு ஆர் மனோகரன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு டி டி குமார் கந்திலி ஒன்றிய பகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆற்காடு சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு கே வி ராமதாஸ் திமிரி ஒன்றிய பகுதியில் உள்ள தாமரைப்பாக்கம், வளையாத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு சுமைதாங்கி சி ஏழுமலை ராணிப்பேட்டை, பாகவெளி, அம்மூர், அல்லிக்குளம், நரசிங்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிரம்மபுரம், சேவூர், அரும்பருத்தி, காரணாம்பட்டு, அம்முண்டி உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு எஸ் ஆர் கே அப்பு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு என் ஜி பார்த்திபன் கொடைக்கால் பகுதியில் பொதுமக்களிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தார். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரனை ஆதரித்து நெல்லை டவுனில் கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகை விந்தியா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். தேனி மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி அல்லி நகரம் நகராட்சியில் உள்ள வார்டு பகுதிகளில் கழக வேட்பாளர் டாக்டர் கதிர்காமு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுரை மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுயராஜ்யபுரம், செல்லூர், தத்தனேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு ராஜன் செல்லப்பாவை ஆதரித்து அமைச்சர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டாள்புரம், சிம்மக்கல், திடீர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு ஜெயபாலை ஆதரித்து கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வாக்கு சேகரித்தனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பேரூராட்சி பகுதிகளில் கழக அரசின் ஐந்தாண்டு கால சாதனைகளை விளக்கி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு சி சந்திரசேகரன் வாக்கு சேகரித்தார். ராசிபுரம் தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் வி சரோஜாவுக்கு ஆதரவாக வெண்ணந்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் சுந்தரம் மற்றும் கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருச்செங்கோடு தொகுதி கழக வேட்பாளர் திருமதி பொன் சரஸ்வதி செங்கோடம்பாளையம், நெசவாளர் காலனி, வாலரை கேட் போன்ற பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அயனம்பாக்கம், ஐயப்பன் நகர், பவானி நகர், சீனிவாசன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு ப பெஞ்சமின் கழக அரசின் சாதனைகளை விளக்கிக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
ஆவடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருமுல்லை வாயல், தந்தை பெரியார் நகர், சக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு க பாண்டியராஜன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு அ கோவிந்தசாமி மேல்மலையனூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பாப்பந்தாங்கல், சித்தேரி, வடவெட்டி உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு சி வி சண்முகம் கெங்கராம்பாளையம், கரைமேடு, ஆலங்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், திரு எஸ் ராஜேந்திரன் ஆகியோர் உடனிருந்தனர்.